ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பூலித்தேவர் இவரை பற்றி old book, new book plus extra தகவல் எல்லாம் சேர்ந்து இந்த ஒரே வீடியோவில் ஷார்ட்ஸ் நோட்ஸ் மாதிரி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாயிண்டாக பார்க்கலாம். பூலித்தேவரை பற்றி பார்க்கும்போது பாளையக்காரர்கள், பாளையக்காரர் முறை இதெல்லாம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதையும் பார்த்தா தான் இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகும். முதல்ல பாளையக்காரர் அப்படிங்கிற முறை வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போதுகளில் தோன்றியது. காகதிய அரச வம்சம் பிரதாபருத்திரன் காலத்துல வாரங்கல் பகுதியில தோன்றியது. பாளையம் அப்படின்னா என்னன்னா ஒரு பகுதி, ஒரு இராணுவ முகாம், ஒரு சிற்றரசு, இந்த மாதிரி கூட இதை வந்து அழைச்சிக்கலாம். ஓகேங்களா? போரில் வந்து அரசருக்கு உதவுதல் தான் அந்த பாளையக்காரர்களோட முக்கியமான வேலையா இருந்திருக்கும். தமிழகத்துல எப்போ அறிமுகமாச்சு அப்படின்னா மதுரை நாயக்கர் வந்து நாகம நாயக்கர் அவரோட மகன் வந்து விஸ்வநாத நாயக்கர் அவரோட காலத்துல தான் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது டைம்ல அவரோட அமைச்சர் அரியநாதர் இருந்திருப்பாரு. அந்த டைம்ல உருவாயிருக்கும். எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் வந்து மொத்தமா இருந்துச்சு. விஸ்வநாத நாயக்கர் மதுரையை சுற்றி வலிமை மிகுந்த ஒரு கோட்டையை எழுப்பினார். மொத்தம் எழுபத்தி ரெண்டு அரண்கள் அந்த கோட்டையில இருந்துச்சு. எழுபத்தி ரெண்டு பாளையம் இருந்திருக்கும். சேம் இந்த டேட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், இந்த முறை தோன்றும் முன், இந்த முறை தோன்றதுக்கு முன்னாடி இருந்த முறை பேர் வந்து சேர்வக்காரர் முறை, இன்னொன்று தலையாரிகள் முறை. இந்த மாதிரி பாளையக்காரர் முறைக்கு முன்னாடி இருந்தது. ஓகேங்களா? பாளையக்காரர் காவல் காக்கும் கடமை வந்து படிக்காவல் அல்லனா அரசு காவல் அப்படின்னு அழைக்கப்பட்டது. வரி வசூல் செய்யறதுல மூணுல ஒரு பங்கு வந்து நாயக்க மன்னர் வந்து வச்சுப்பாரு. இன்னொன்று வந்து இராணுவ செலவுக்கு மூணுல ஒரு பங்கு வந்து இராணுவ செலவு, மற்றொரு மூணுல ஒரு பங்கு வந்து இந்த பாளையக்காரங்க வந்து வச்சுப்பாங்க. நெக்ஸ்ட், பாளையம் வந்து ரெண்டு பாளையமா பிரிச்சாங்க. ஒன்று வந்து மேற்கு பாளையம், இன்னொன்று வந்து கிழக்கு பாளையம். கிழக்கு பாளையம் ரெண்டு பாளையமா பிரிச்சிருப்பாங்க. மேற்கு பகுதி, மேற்கு பாளையங்கள்லாம் மறவர் குறுநில மன்னரிடம் இருந்தது. பெரும்பாலும் திருநெல்வேலி மேற்கு பகுதியில் இருந்தது. ஓகேங்களா? மேற்கு பாளையம்னா யாருடைய பகுதியில இருந்துச்சு? முக்கியமாக மேற்கு பகுதியில் இருந்த பாளையங்கள்லாம் திருநெல்வேலி பாளையங்கள் தான். முக்கியமானவை ஊத்துமலை, தலைவங்கோட்டை, நடுவக்குறிச்சி, இதெல்லாம் மேற்கு பாளையங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள். சிங்கம்பட்டி, சேத்தூர் இதெல்லாமே மேற்கு பாளையம். சரிங்களா? மேற்கு பாளையத்தோட தலைவர் தான் இந்த பூலித்தேவர். இவர் வந்து முக்கியமாக இந்த பாளையத்தோட தலைவர். நெற்கட்டும் செவ்வல் இந்த பாளையத்தோட தலைவர் தான் பூலித்தேவர். சரிங்களா? நெக்ஸ்ட், கிழக்கு பகுதி. கிழக்கு பகுதி வந்து மேற்கு பகுதி எப்படி மறவர் ஆஹ் குறுநில மன்னர்களா இருந்திருப்பாங்க. கிழக்கு பகுதி வந்து நாயக்க பாளையக்காரர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இதுல இருக்கிற முக்கியமான பகுதின்னு பார்த்தீங்கன்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இதெல்லாம் மேற்கு பகுதியில இருந்த முக்கியமான பாளையங்கள். இதோட தலைவராக யார் இருந்திருப்பான்னு பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். இவருடைய பாளையத்தோட பேர் வந்து பாஞ்சாலங்குறிச்சி. மொத்தமா கிழக்கு பாளையத்தின் தலைவர் அப்படின்னாலும் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் வருவார். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, நாயக்க மன்னர்களுக்கு பிறகு நாயக்கர் கீழே இந்த பாளையக்காரர்கள் இருந்தாங்க. இதுக்கப்புறம் இவங்களோட ஆட்சி முடிவுக்கு அப்புறம் ஆற்காடு நவாப் இவருடைய கண்ட்ரோலுக்கு கீழே தான் இந்த பாளையக்காரர்கள் இருக்கிறாங்க. மொத்த பாளையக்காரர்களை வந்து அறுபது தலைமுறைகளாக நிலத்தின் மீது உரிமை கொண்டிருந்தனர். அவ்வளோ பாரம்பரியமாக இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பாளையக்காரர்கள் கிளர்ச்சி. இவங்க ஏன் கிளர்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, இவங்க வந்து ஆற்காடு நவாபு கீழே இருக்கும்போது ஒழுங்கா டேக்ஸ் கட்டிட்டு ஒழுங்காக தான் இருந்திருக்காங்க. நெ நெக்ஸ்ட் வந்து ஆற்காடு நவாப்ட இருந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கு போகும்போது அவங்க வரி வசூலிக்கிற விதம் வந்து ரொம்ப அதிகார தோரணையாக இருந்திருக்கும். அதனால தான் பாளையக்காரர்கள் கிளர்ச்சி பண்ணவே ஆரம்பிச்சிருப்பாங்க. பாளையக்காரர் பகுதியில் நிலம் நிலவரி வசூலிக்கும் உரிமை வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு யார் வழங்கியிருப்பானா முகமது அலி தான் அளித்திருப்பார். சரிங்களா? வரி வசூல் செய்வதில் ஆங்கிலேய அதிகா ஆங்கிலேயர்கள் வந்து அதிகார தோரணையில் ஈடுபட்டனர். பாளையக்காரர் பகுதிக்கு நவாபின் பிரதிநிதியாக, இந்த பாயிண்ட் முக்கியம், பாளையக்காரர் பகுதிக்கு நவாபின் பிரதிநிதியாக மாபுஸ்கான் இருந்திருப்பாரு. பிளஸ் வந்து ஆங்கிலேயர்களும் இருந்திருப்பாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து வரி வசூலிக்க போறாங்கன்னு வைங்க, இந்த பகுதியில் நவாப் வந்து பிரதிநிதியா, அதாவது ஆற்காடு நவாபுக்கு பதிலாக இவர் இருந்திருப்பாரு. இப்போ வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்க. ப்ராப்ளம் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சுல ஆங்கில படை தளபதி வந்து கர்னல் ஹெரான் இருக்காரு. அவர் வந்து மாபூஸ் கானுடன் திருநெல்வேலி சென்று வரி வசூலிக்க போறாரு. பூலித்தேவர் வந்து அவர்களை எதிர்க்கிறார். இவர் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, கர்னல் ஹெரான் வந்து அதிகார தோரணையா கேட்டதுனால பூலித்தேவர் வந்து அதை எதிர்க்க ஆரம்பிக்கிறார். நெக்ஸ்ட் பாருங்க, நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்கள். முகவர்களா யாரெல்லாம் இருந்திருப்பாங்கன்னா மியானா, முடிமையா, நபிகன் கட்டாக். இந்த மூணு பேரிடமே பூலித்தேவர் வந்து நல்ல நட்புறவு தான் கொண்டிருப்பாரு. டாக்ஸ் கட்டுவாங்க, ஆனா இது வந்து ஒரு நட்புறவாக தான் இருந்திருக்கும். எப்போ இந்த ஆங்கிலேயர்கள் வந்து என்ட்ரு ஆகுறாங்களோ அப்போதான் எல்லா கிளர்ச்சியும் நடைபெற வந்திருக்கும். இவங்க மூணு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மற்றும் திருநெல்வேலியை கண்காணித்து வந்தனர். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மூணு பேருடையும் பூலித்தேவரோட உறவு வந்து நெருக்கமாக தான் இருந்திருக்கு. பூலித்தேவர் பாளையக்காரர்களின் கூட்டமைப்பை ஆங்கிலேயருக்கு எதிராக ஏற்படுத்தினார். எதெல்லாம் இணைச்சி ஏற்படுத்தினாரு, எதெல்லாம் அதுல இணையலை அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. ஊச்சுமலை, சொரண்டை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, களக்காடு, சேத்தூர், கொல்லம் கொண்டான், வடகரை, திருவிதாங்கூர். திருவிதாங்கூர்னா களக்காடு. இந்த பகுதி எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க, பூலித்தேவரோட இதுல வந்து இணைஞ்சிருப்பாங்க. ஆனா இணையாதவைய பாருங்க, எட்டயபுரம் இணையல, பாஞ்சாலங்குறிச்சி இணையல. பாஞ்சாலங்குறிச்சி இணையலைன்னா இது வந்து கிழக்கு பாளையத்துல தானே இருக்கு பாஞ்சாலங்குறிச்சி, அது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. ஆனா பாருங்களேன், சிவகிரி வந்து மேற்கு பாளையமா இருந்தும் இணையலை. இதனால வந்து மேற்கு இந்த சிவகிரி மேல பூலித்தேவர் வந்து அப்பப்போ தாக்கல்லாம் பண்ணியிருப்பாரு, தாக்குதல் வந்து ஈடுபட்டிருப்பாரு. அதுவுமே ஒரு முக்கியமான பாயிண்ட் தான்.
பூலித்தேவர் வந்து யார்ட்டெல்லாம் இந்த உதவி கேட்டிருப்பாரு அப்படின்னா ஹைதர் அலி பிரெஞ்சுக்காரங்க ரெண்டு பேர்ட்டுமே உதவி கேட்டிருப்பாரு. அவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருந்திருக்கும். ஆனால் சூழ்நிலை காரணமாக உதவ முடியாமல் போயிருக்கும். அந்த சைடு ஆங்கிலேயர்கள் ஆல்ரெடி இவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருப்பாங்க. அதனால பிரெஞ்சுக்காரர்களும் ஹைதர் அலியும் இவருக்கு உதவ முடியாமல் போயிருக்கும். ஆங்கிலேயர் கூட நம்மளுடைய கூட்டணியெல்லாம் சேர்ந்துருப்பாங்க. இவங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாமல் ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்ணது புதுக்கோட்டை மன்னரும் ராமநாதபுரம் மன்னரும். இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணாம, அதாவது பூலித்தேவருக்கு சப்போர்ட் பண்ணாம ஆங்கிலேயர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, களக்காடு போர். பூலித்தேவர் பத்தி கேட்கறதுல இது ஒரு முக்கியமான பாயிண்ட். களக்காடு போர் யார் யாருக்கு நடந்திருக்கும்னா ஆங்கிலேய கம்பெனிக்கும் பூலித்தேவருக்கும் நடந்திருக்கும். ஆங்கிலேய கம்பெனி வந்து ஆயிரம் வீரர்களை கொண்டு வந்திருப்பாங்க. நவாப் வந்து அறுநூறு வீரரை கொடுத்திருப்பாரு உதவி பண்றதுக்காக. கர்நாடக பகுதியிலேருந்து குதிரைப்படை, காலாட்படை இது எல்லாமே ஆங்கிலேயருக்கு சப்போர்ட்டா வந்திருக்கும். ஆனா திருவாங்கூர் பூலித்தேவர் தான் இதுல ஜெயிச்சிருப்பாரு. பாருங்க, வெற்றி வந்து பூலித்தேவர் தான். இவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, திருவிதாங்கூர்ல இருந்து ரெண்டாயிரம் வீரர்களை வந்து அரேஞ்ச் பண்ணி இந்த போர்ல வந்து ஜெயிச்சிருப்பாரு. களக்காடு போர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு யாரு வின் பண்ணதுன்னா பூலித்தேவர் வின் பண்ணியிருப்பாரு. யார் யாருக்கு இடையே நடந்திருக்கும்னா ஆங்கிலேய கம்பெனிக்கும் பூலித்தேவருக்கும் இடையே நடந்திருக்கும். இவர் வந்து ரெண்டாயிரம் வீரர்களை திருவிதாங்கூர்ல இருந்து வாங்கியிருப்பாரு, சாரி கூப்பிட்டுருப்பாரு. எது வரைக்கும் வந்து திருவிதாங்கூர் வந்து இவருக்கு ஆதரவு கொடுத்துருக்குன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறுல இருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் பூலித்தேவருக்கு வந்து ஆதரவு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, யூசுப் கான். இவரும் பூலித்தேவரோட காலகட்டத்தில் வாழ்ந்தவர் தான். இவரை பத்தியும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மருதநாயகம். பிறப்பிடம் ராமநாதபுரத்துல தான் பிறந்திருக்காரு. புதுச்சேரியில பிரெஞ்சுக்காரர்கிட்ட பணிபுரியும் போது மதம் மாறி பின் வந்து கான் சாஹிப் அப்படின்னு பேரை மாத்திருக்காரு. அப்போ கான் சாஹிப்னாலும் ஒரே ஆள் தான், யூசுப் கானும் ஒரே ஆள் தான், மருதநாயகம்னாலும் ஒரே ஆள் தான். இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி படையில் சேர்ந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி நாலு வரை திருச்சிராப்பள்ளி முற்றுகையில் பங்கேற்றார். மதுரை திருநெல்வேலி ஆளுநராக ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறுல இருந்து அறுபத்தொன்னு வரை பதவி வகித்தார். ஹைதர் அலியை தோற்கடித்து சோழ வந்தானை கைப்பற்றினார். இந்த பாருங்க, ஹைதர் அலியை தோற்கடித்து சோழ வந்தானை கைப்பற்றியவர் யாருன்னா இந்த யூசுப் கான் தான். மதுரை திருநெல்வேலி ஆளுநராக ஐம்பத்தாறுல இருந்து அறுபத்தொன்னு வரை, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறுல இருந்து அறுபத்தொன்னு வரைக்கும் இருந்திருப்பாரு. அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். நெக்ஸ்ட் பாருங்க, இவருடைய செயல்பாடுகளை குறிப்பிடத்தக்கவை அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரையில் நெசவு தொழிலை ஊக்குவித்தார். நெக்ஸ்ட், மதுரை கோயில்களில் வழிபாடு நடத்துவதற்கு குறிப்பிட்ட தொகையை வழங்கினார். மத குருக்கள் வசமிருந்த கோயில் நிலங்களை மீட்டெடுத்தார். இந்த மூணுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட். யாருக்கு? யூசுப் கான் செய்த செயல்பாடுகள்ல.
நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒம்போதுல போர் தொடுத்திருப்பார். யார் மேலாம்? பூலித்தேவர் மேல. ஏன்னா இவர் வந்து இப்போ ஆங்கிலேயர் வசமா ஆங்கிலேயர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அந்த சைடு போயிருப்பாரு. இரு மாத இது இது ஆல்ரெடி ஒரு போர் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தொன்னுல மே பதினாறுல ஒரு போர் நடக்குது. அந்த போர்ல யூசுப் கான் வந்து ஜெயிச்சு நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர் இந்த மூணு கோட்டையும் நம்ம பூலித்தேவர்கிட்ட இருந்து இவர் வந்து பறிச்சிருப்பாரு. அந்தநல்லூர் அப்படிங்கிற இடத்துல நடைபெற்ற போர்ல புலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இதுக்கப்புறம் இதை தோற்கடிக்கப்பட்டதுனால என்ன விளைவு வந்துச்சு அப்படின்னா பிரெஞ்சுக்காரர் உதவி கிடைக்காமல் போனது. யாருக்கு? பூலித்தேவருக்கு. ஏன்னா பிரெஞ்சுக்காரங்களுக்கும் ஆங்கிலேயருக்கும் அந்த சைடில் ஒரு இது வந்து போயிருக்கும். இவர் கூட்டமைச்சார்ல பூலித்தேவர் ஒரு கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பு வந்து ஒற்றுமை உடைந்து தனித்தனியா போயிருக்கும். இந்த ஒற்றுமை உடைந்ததுனால யாரெல்லாம் ஆங்கிலம் வசம் சென்றாங்க அப்படின்னா திருவாங் திருவிதாங்கூர், சேச்சூர், ஊத்துமலை, சுரண்டை இந்த நாலுமே என்ன பண்ணியிருப்பாங்க, ஆஹ் பூலித்தேவர் கூட்டமைப்புல இருந்து உடஞ்சி ஆங்கிலேயர் வசம் சென்றவர்கள் இவங்களாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, யூசுப் கான். இந்த கேப்ல வந்து யூசுப் கான் இருக்கார்ல, அவரும் ஆஹ் துரோகம், அதாவது தேச துரோக குற்றம் சுமத்தப்பட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல வந்து ஆங்கிலேய அரசு வந்து யூசுப் கானை தூக்கில போட்டுருவாங்க. நெக்ஸ்ட் இந்த தகவல் அறிஞ்சு பூலித்தேவர் வந்து என்ன பண்ணுவாரு, மறுபடியும் வந்து இந்த கோட்டைகள் எல்லாம் கைப்பற்றிப்பார். நெற்கட்டும் செவலை மீண்டு வந்து எப்போ கைப்பற்றிப்பார்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல. அப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழில் கேப்டன் கேம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனார் அப்படிங்கிற ஹிஸ்டரியே நமக்கு தெரியாது. இவருடைய இறுதி ஆண்டா இதை தான் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் இவரை பற்றின எந்த தகவலுமே நமக்கு கிடைச்சிருக்காது. இதுல இவரோட முக்கியமான ஒரு படை வீரன் பார்த்தீங்கன்னா ஒண்டி வீரன் வந்து புலித்தேவரோட படைப்பிரிவுக்கு தலைவராக இருந்திருப்பாரு. ஒரு வாட்டி புலித்தேவர் வந்து இவர் கேட்பாரு, இவருக்கு வந்து ஒரு கை வந்து வெட்டியிருப்பாங்க. அப்போ கூட கேட்கும்போது இவர் வந்து பெருந்தன்மையா இவ்வளவு ஆங்கிலேயர்களை கொன்றதுக்கு எனக்கு கிடைத்த வரம் மாதிரி, இது வந்து எனக்கு பெருமை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒண்டி வீரன் சம்பந்தமா. இவர் யாருடைய படைத்தளபதினு கேட்டா புலித்தேவரின் படைத்தளபதி, படைத்தலைவர். இப்போ இவரை பத்தின ஒரு முக்கியமான ஒரு அம்சம் பார்த்தீங்கன்னா சிறப்பு. யாரு புலித்தேவருக்கு ஒரு சிறப்புனா, இந்தியாவில் வந்து ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர் யாருன்னா புலித்தேவர் தான். ஓகே கைஸ், ஆல்ரெடி தீரன் சின்னமலைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நெக்ஸ்ட் வந்து இதை இது சம்மந்தமாக நம்ம தமிழ்நாட்டில் இருந்து யூனிட் எட்டு, பழைய யூனிட் எட்டு சம்மந்தமாக இப்போ யூனிட் சிக்ஸில் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் ஒன்று ஒன்றா வீடியோ போடுறேன், எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. Thank you.